அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வண்ணம் இது. அப்போ அவர் எப்படி அமைச்சிருக்கிறாரு? வினா மட்டுமே ஒரு நூலாக கொடுத்துருக்கிறார். இருபா இருபதுன்னு ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூல் எடுத்திங்கன்னா நீங்கள் தற்காலத்தை சொல்ல பார்த்தீங்களா, ஒரு ஒரு செய்தியை சொன்னால் ஒரு கருத்து, அந்த கருத்துக்கு ஒரு இப்போ நான் ஒரு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் ஒரு விடை சொல்கிறேன். உடனே அந்த விடை சொன்னோன்னே அதிலிருந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறது. அப்போ திருப்ப நான் ஒரு அந்த கேள்விக்கு ரெண்டாவது கேள்விக்கு நான் விடை சொன்னேன்னா உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா விட்டுடுவீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, மூணாவது ஒரு கேள்வி கேட்பீங்களா இல்லையா? இப்படி கேள்வி பதில் கேள்வி பதில் அப்படின்னு அமைவது. இது பேர் திறனாய்வுன்னு பேருங்க நூல் அமைப்பில். அப்படி ஒரு திறனாய்வு அடிப்படையில் ஒரு நூல் இருக்குமானால் அந்த நூலுக்கு இருபா இருபது என்று பெயர். வினாவும் விடையுமாக ஒரு நூல், வினாவே ஒரு நூல், வினா விடை வினா விடை வினா விடை, விடையோடு விட்டு வினா எழாமல் நிறுத்தணும். வினாவில் நிறுத்தக்கூடாது. விடையை சொல்லி நிறுத்தியாச்சுன்னா ஐயா எனக்கு புரிஞ்சிச்சு, இனி கேட்குறக்கு என்னால் தெரியல அப்படின்னு மாணாக்கன் கையை கும்பிட்டு நிறுத்திக்கணும். அப்படி ஒரு நூல் இருபா இருபது. வாத்தியாருக்கு பதில் தெரியாமல் நிறுத்திட்டார்ல, அந்த நூலில் இருபா இருபது. கேள்வி கேட்ட மாணாக்கன் ஐயா புரிஞ்சிருச்சு, ஏதாவது இல்லை சாமி கே புரிஞ்சிச்சு போதும், கேள்வி முடிஞ்சிச்சு, சரி. அப்போ என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்கு பதில், அந்த பதில் சொன்னதில் ஒரு கேள்வி, அதிலிருந்து ஒரு துணை கேள்வி, அதுக்கு ஒரு பதில், பதிலுக்கு வேறு கேள்வி. இல்லை சாமி முத கேட்ட கேள்வி இப்போ தான் புரிஞ்சிச்சு, நீ கேள்வி இல்லை, சரி அடுத்த கேள்வி வேறு என்ன வேணும் உனக்கு, அப்போ ரெண்டாவது கேள்வி. இப்படி இருபது பாடலில் அதில் பல பாடல் இப்படி தான் அமைஞ்சிருக்கு. கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி பதில், பதிலோட பாட்டு முடிஞ்சிடும். கேள்வியோடு முடிக்கிறதில்லை, பதிலோட பாட்டு முடிஞ்சு. ஏன் மாணாக்கன் கேள்வி கேட்காம திகைத்து போய் நின்றுட்டான். அதுக்கு மேலே முடியல குருநாதன் நீங்கள் சொல்லு எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ எத்தனை கேள்வி கேட்டிருப்பாரோ அத்தனை அதுக்கேற்ற வகைப்படுத்தப்பட்டு அப்படி ஒரு நூல் இருக்குமானால் அது இருவா இருபது. சிவஞான போதம் படிச்சிங்கன்னா கேள்வியே கிடையாது, ஆனால் அத்தனையும் பதில். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா கேள்வி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். என்ன சார் இப்படி ஒரு கொடுமையா? ஆமாங்க, ஏன் இப்படி சொன்னார் மெய்கண்டார், ஏன் இப்படி சொன்னார் மெய்கண்டார் அப்படின்னு பதிலை வச்சுக்கிட்டு கேள்வியை தேடணுங்க. கேள்வியை வச்சுக்கிட்டு பதில் தேடிட்டு இருக்கிற உலகத்தில் பதிலை கொடுத்துட்டாரு, கேள்வியை கண்டுபிடிப்பான்னு விட்டுட்டார் நம்மகிட்ட. நான் பதிலை சொல்லிடுறேன், இன்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா இதுக்கு என்ன கேள்வியாக இருக்கும்? இப்போ நம்ம எளிமையாக சொல்லணும், என்னுடைய பெயர் தியாகராசன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கேள்வி கேட்ட என்ன கேட்டிருப்பாரு? உன்னுடைய பெயர் என்னன்னு தானே கேட்டிருக்கணும். அப்போ என் பெயர் இது நான் சொல்லுகிறேன் என்றால் கேள்வி என்னவா இருந்திருக்கு? உன் பெயர் என்னன்னு கேட்டிருக்கணும். இப்படித்தான் நீங்கள் பதிலை வச்சுட்டு கேள்வி கண்டுபிடிக்கணும். எங்கே? சிவஞான போதத்தில்.
என்ன அழகுன்னு நினச்சி பாருங்கள். பதினான்கு சாத்திரங்களில் ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு நூலை போட்டு சும்மா மேலோட்டமான ஒரு செய்தி தான் சொல்லியிருக்கிறேன். நூலுக்குள்ள உள்ளே போய் பார்த்தா தானே பா தெரியும். அதில் இப்படி அமைந்த இந்த வரிசையில் இந்த நூல் வினாவும் விடையுமாக அமைந்த நூல். சரி, பாட்டு தொடங்குகிறார். பாடல் முதல் பாடல் குருநாதனிடத்தில் மாணாக்கன் விண்ணப்பம் செய்கிறார். பாருங்க. பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தக சுத்த வினா ஐயா நீதான் கேட்டு அருள். ஆசிரியர்கிட்ட மாணாக்கன் கேட்கக்கூடிய வினா. முதல்ல அந்த பாட்டை எப்படி தொடங்குறார் பாருங்க. குரு வணக்கம் அப்படின்னு சொல்வதில் இங்கே சொல்லப்பட்ட அந்த தொடர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தொடர். ஆசிரியர் எப்படி சொல்றார் பாருங்க. பொய் காட்டி பொய் அகற்றி. பொய் காட்டணும், காட்டுனா மட்டும் போதாது, அந்த பொய்யிலிருந்து நீக்கணும். பொய் காட்டி பொய் அகற்றி. அதுக்கப்புறம் மெய் காட்டணும். மெய்யோ காட்டினா மட்டும் போதாது, மெய்யோடு கூட்டணும். அப்போ ஒரு குருநாதன் என்று சொல்லக்கூடிய ஒருவனுக்கு இருக்கிற வேலை என்னன்னு கேட்டால், பொய் மெய் ரெண்டையும் காட்டணும், ஒன்றிலிருந்து நீக்கணும், ஒன்றில் கூட்டணும். அப்படி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அதை செஞ்சாங்கன்னா அவர் தான் குரு. யார் அவர் தான் செய்ய முடியாது, யா எல்லாராலையும் செய்ய முடியாது. எனவே பொய்யை காட்டி பொய்யை அகற்றி மெய்யை காட்டி மெய்யோடு கூட்டுபவன் எவனோ அவனே குருநாதன். இதுதான் குருவுக்கு இலக்கணம். அவருக்கு கிடைச்ச குரு அப்படி தான் கிடைச்சிருக்கிறார். பொய் காட்டி பொய் அகற்றி. அப்போ பொய்யை காட்டி பொய்யை அகற்ற வேண்டும். அப்போ இப்போ இப்போ தான் கேள்வி, எது பொய்? இப்போ கேள்வி வருதுல்ல, எது பொய் அப்படின்னு கேட்டால், நீங்கள் எதெல்லாம் உங்கள் கண்ணால் பார்க்குறீங்களோ அத்தனையும் பொய். என்னையும் அப்படி சொல்லி போட்டீங்க? ஆம், நம் கண்ணால் காண்கிற அனைத்தும் பொய். இது எப்போ விளங்கும்? சித்தாந்த வகுப்பு படிக்க படிக்க விளங்கும். அது வரைக்கும் இது ஒரு ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா உண்மை அதுதான் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இங்கே சைவ உலகத்தில் உலகியல்ல பொய் மெய் அப்படின்னா அதுக்கு பொருள் வேறு. சித்தாந்தத்தில் வரும் பொழுது பொய் மெய் என்பதற்கு பொருள் வேறு. உலகியல்ல ஒரு செயலை ஒருவன் செய்கிறான், அவனை விசாரிக்கும் போது நான் செய்யலேன்னு சொன்னான்னா பொய் சொல்கிறான்னு அர்த்தம். செஞ்சவன் செய்யலேன்னு சொன்னான்னா அது பொய். செய்யாதவன் செய்தேன் என்று சொன்னாலும் பொய்.
இப்போ நம்ம வரோம், கோயில் சுத்தமாக இருக்குது, சாமிக்கு மாலையெல்லாம் போட்டு அழகாக இருக்கிறார். யார் செய்தது? செய்யாத ஒரு ஆள் வந்து நான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னேன்னா இன்னொருத்தர் வேடிக்கை பார்த்து, ஐயோ அவர் பொய் சொல்கிறாருங்க, நீங்கள் வர கொஞ்சம் முன்னாடி தாங்க அவர் வந்தார், அவர் செய்யலை. அப்போ யார் செய்திருப்பா? செய்தவர் நான் செய்யலேன்னு சொன்னார்னு வச்சுக்கலேன், ஏங்க அவர் பொய் சொல்கிறார், அவர் தாங்க செஞ்சார். இது உலகியல். அப்போ உலகியலில் பொய் என்பதுக்கும் மெய் என்பதுக்கும் நாம் வைத்திருக்கிற நிலை ஒன்று இருக்குது. அது இங்கே இல்லை. அந்த பொய்யும் அந்த மெய்யும் இங்கே சொல்லலை. இங்கே எது பொய் என்று சொல்லப்பட்டது? எவையெல்லாம் நிலை மாற்றத்துக்கு உட்படுகிறதோ அவையெல்லாம் பொய். நிலை மாற்றத்துக்கு உட்படுவன எல்லாம் பொய். நிலை மாறாதது எதுவோ அது மெய். இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன், நாம் இதுவரைக்கும் எதையெல்லாம் அறிந்திருப்போம்? அறிவதற்கென்று இறைவன் நமக்கு ஐந்து கருவிகளை கொடையாக கொடுத்துருக்கிறார். கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய். இது பேர் ஞானேந்திரியம் என்று பெயர் சைவ சித்தாந்தத்தில். அறிவதற்கு துணை செய்கின்ற கருவிகள், எனவே அறிதற்கருவி என்று பெயர். இந்த அஞ்சும் உண்மையை சொல்லுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம அப்படி தானே செஞ்சுருக்கோம். அஞ்சும் உண்மை, நான் பார்த்தேனுங்களே, ஐயோ நான் கேட்டனே அப்படின்னு தானே சொல்கிறோம். ஆனால் நாம் பார்ப்பதும் நாம் கேட்பதும் உண்மை அல்ல, அதெல்லாம் பொய்யுங்கிறார். ஐந்தறிவார் கண்டாலும் ஆர் ஏது சொன்னாலும் சிந்தையே சார விசாரத்தை பண்ணாதே, ஏதொன்றும் தீர விசாரித்து செய் என்கிறது சிவபோக சாரம். நூலின் பெயர். அது ஒரு நூல், அந்த நூலின் பெயர். அதுதான் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய்னாங்க. இந்த கண் உண்மையை காட்டும் நினைக்காதீங்க. கண் மயக்கமும் செய்கிறது, செவி மயக்கமும் செய்கிறது. எனவே ஐந்து கருவிகளால் வருகிற அறிவு உண்மை அறிவு அல்ல, அது மயக்க அறிவு தான். அப்போ நாம் இதுகாரும் படித்தறிந்தவை, கண்டறிந்தவை, கேட்டறிந்தவை, இதெல்லாம் எது? மாற்றத்துக்குட்பட்டதாகவே இருக்கிற ஒன்றைத்தான் கண்டு கண்டு பார்த்துருக்குறோம், கேட்டு கேட்டு பார்த்துருக்குறோம். எனவே நிலை மாற்றத்துக்கு உட்பட்டவற்றை அறிந்ததனால அந்த அறிவு பொய்யறிவு. அதனால தான் மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையின் குருநாதன் வந்தான். என்னையா பண்ணார்? பொய்யா என எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எங்கிட்ட இருக்கிற பொய்யெல்லாம் போயிருச்சு, எல்லாம் அவன் வந்து அருள் செய்தான். பொய்யாயின எல்லாம் போய் அகல, பிறகு என்னாச்சு? மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடர்.
முடிச்சார் இல்லைங்க, பொய்கட்டு மெய்யானார். பொய் கெட்டு போச்சு. இப்போ நீங்கள் நான் மெய்யாயிட்டேன்யா, வரும்போது பொய்யா வந்தேன், இப்போ என்னவாயிட்டேன், என்ன மெய்யாக்கிட்டாருன்ட்டார். இப்போ மணிவாசகரே சொல்லிட்டாரா பொய்யும் மெய்யின்னு? அப்போ எது பொய் அப்படின்னு கேட்டால் நிலை மாற்றத்துக்கு உட்படுவன அனைத்தும் பொய். அதை சிந்திச்சு பாருங்கள், எதெல்லாம் நிலை மாற்றத்துக்கு உட்படுகிறது அப்படின்னு கண்ணை வைத்து கொண்டு அப்படியே முந்நூற்றறுபது டிகிரி சுற்றி பார்த்தோம்னா எது தெரிஞ்சிருமா என்ன? அதுவும் பாருங்கள். முக்கியமாக கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்கள். ஏன் எது பொய்ன்னு அப்போ தான் தெரியும். நாம் நினச்சிருக்கோம் பொய் எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு. நமக்கு கிடைச்ச உடம்பே பொய்ன்னு நமக்கு தான் தெரிஞ்சால் தானே தெரியும் இல்லைங்களா? இதுவே பொய் தான். ஏன் இது நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி இல்லையே, இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காதே. நம்ம குழந்தையாக இருக்கும்போது என்ன அழகாக இருந்தோம், இன்னும் கொஞ்சம் வளர்ந்த போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அழகு சே சேர்த்துக்கிட்டோம். அது இயற்பாக இயற்பாக ஒரு அழகு இருந்துச்சு இயற்கையாக. கொஞ்சம் வளர்ந்த உடனே ஒரு மேக்கப்பெல்லாம் பண்ணி கூடுதல் அழகுபடுத்திக்கிட்டோம். கொஞ்சம் நாளான பிறகு எந்த மேக்கப் போட்டாலும் ஒன்றும் எடுபட மாட்டேங்குது. உள்ளது சிறக்கும் இல்லது தோன்றாது அப்படின்னு என்னத்தை பண்ணி என்னங்க பண்ணுறது, அது அவ்வளோதான் இருக்குது, சரி விடுங்க. அப்போ என்னாச்சு, சி நீ வந்து மேக்கப் பண்ணுற வேலை வேண்டான்னு விட்டுட்டேன். வந்துட்டோமா இல்லையா? நேற்று தான் கண்ணாடி முன்னு நாள் முழுக்க ரசித்து ரசித்து பார்த்தோம். யார்? நம்மளை தான். ஏ என்ன அழகாக இருக்கிறோம்ல, என்ன அழகாக இருக்கிறோம்ல அப்படின்னு பார்த்து பார்த்து ரசித்தது. இன்னைக்கு கண்ணாடி நிற்கவே தோண மாட்டேங்குது. ஏன்? அட போங்க, இந்த மூஞ்சி எத்தனை தடவை தான் அந்த கண்ணாடியில் பார்க்குறேன். அப்போ இது மாறிடுச்சா? மாறிடுச்சு. இது மாறுவதனால் இது பொய். நாம் பார்க்கிற இந்த சென்னை நீங்கள் வந்த நாள்லிருந்து, அது உங்கள் அறிவு தொடங்கிய நாள்லிருந்து அப்படியேவா இருக்குது? இல்லையே. எத்துணை எத்துணை மாற்றத்தை இந்த சென்னை பெற்றிருக்கிறது, இந்த உலகம் எத்தனை மாற்றத்தை பெற்றிருக்கிறது. எனவே இந்த உலகம் பொய், இந்த உடம்பு பொய். ஏன்? மாறுவதனால. அப்போ நாம் எங்கே உட்கார்ந்துருக்கிறோம்? இருக்கிற இருப்பே பொய்யுக்குள்ள. இப்போ பொய்யுக்குள்ளே இருந்துக்கிட்டு எதை தேட வேண்டியதாக இருக்குது? மெய்யை தேட வேண்டியதாக இருக்குது. மெய்யில் இருந்துக்கிட்டு மெய்யை தேடலை நாம், பொய்யில் இருந்துக்கிட்டு மெய்யை தேட வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம். அதனால தான் இந்த தேடல் தேவைப்படுகிறது. தேடாமல் கிடைக்காது, தேடணும். ஏன்? தேடுனா தான் கிடைக்கும். இல்லைங்க, அது வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப வலிமையான தவம் இருக்கும். அந்த தவம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வலிமையாக அது வந்து உங்களை பிடிச்சி இழுத்து கொண்டாந்து உட்கார வச்சிடும். ஆனால் அந்த தவம் நம்மள இருந்தால் தானே. எனவே தேவாரம் படித்தவங்களுக்கு தெரியும். அண்ணாமலை பதிகத்தில் அப்பர் சாமி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அண்ணாமலையை போய் தேடி கும்பிட்டேன், அவர் நாடி வந்து எனக்கு அருள் செய்தார்னு சொல்கிறார் இல்லையா? தேடி சென்று திருந்தடி ஏத்துமின், தேடி சென்று திருந்தடி ஏத்துமின். அப்படி ஏத்துனா நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொல ஓடி போகும் நமது உள்ள வினைகள். நீ தேடணுமையா, மறந்துடாதீங்க. நீ தேடணும். தேடி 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 போய் வாடி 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 போய் நாட்களும் கழிந்து கழிந்து போனால் ஒரு நாள் சிக்குவான். தேடாமையே இருந்துட்டான் பையன் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறான், நாமளும் ரிஸ்க் எடுக்க வேண்டியதுன்னு சாமி சும்மா விட்டுருவார்ல. இங்கே தேடணும். நல்லது வேண்டும் என்றால் தேடணும். நல்ல உணவு வேணுன்னா என்ன பண்ணுவீங்க? கண்ணில் பட கடையில் பூந்து சாப்பிட்ருமா என்ன? எத்தனை டேய் இங்கே நிற்கிறேன், எங்கே இங்கே புது பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நிற்கிறேன், கோயம்பேட்டில் நிற்கிறேன், இங்கே எங்கடா டிஃபன் நல்லாயிருக்கும்? நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்போமா இல்லையா? டேய் அந்த கடைக்கு போடா அது நல்லாயிருக்கும், இந்த கடை டேய் அந்த கோயம்பேடு பக்கம் போயிடாதடா அங்கே போடா அப்படின்னு சொன்னோன்னே கடை மாத்திரமா இல்லையா? பசிக்குது ஏதோன சா சா ஏன் நல்லது என்று எதெல்லாம் வேண்டுமோ அவை தேடினால்தான் கிடைக்கும். மறந்துடாதீங்க. தேடாமலே கிடைக்கணும், தேடாமலே கிடைக்கணும்னா தேடாமலாம் கிடைக்காது, தேடினா தான் கிடைக்கும். ஒன்றொன்றும் ஒன்றொன்றும் எவையெல்லாம் நன்மை தரக்கூடியது என்பதை தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி தேட தேடத்தான் ஒன்றொன்று கிடைக்கும். ஏன் அப்படி தேடி கிடைக்கிற பொழுதுதான் அதை பாதுகாக்கிற அறிவு நமக்கு வருது. தேடாமலே கிடைச்சதுன்னா அந்த அருமைப்பாடு தெரியாமல் விட்டுடுவோமே. சும்மாவே கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவோம்? பாதுகாத்தா வச்சுருப்போம், பாதுகாக்க மாட்டோம். ஏன்? அந்த அருமை நமக்கு அறிவுக்கு எட்டாது. அதனால நம்முடைய மண்ணில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மிக தொன்மையான கோயில்கள் இருக்கிறது. நமக்கு அது அருமைப்பாடு தெரியாமல் சும்மா உட்காந்துருக்கோம்ல. நீங்கள் அருமைப்பாடு தெரிஞ்சுனா ஐயோ இது ஆயிரம் வருஷையா, இதை பாதுகாத்து வைக்கணும்னு அறிவு வந்திருக்குமே நமக்கு. இல்லை, அது ஏதோ ஒரு குடிசையை பார்த்தா எதை ஏதோ ஏதோ ஒரு பொருளை பார்க்குற மாதிரி தான் கடந்து போகிறோமே ஒழிய, இந்த இந்த கல் ஆயிரம் வருஷமையா, ஏன் இன்னும் பல நாடுகள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னே தெரியல, எப்படி இருந்துன்னே தெரியாது. ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு கோயிலை கட்டி வச்சுருக்கான் ஐயா, அந்த நாடு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு தெரியவே தெரியாதே. இன்னைக்கு அவன் அவன் வரலாற்றுக்கான தொன்மை தேவை என்று அவன் தேடுறான், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. நம்மகிட்ட கொட்டி கிடக்குது, நம்ம தேடாமலே கம்முன்னு உட்காந்துருக்குமா இல்லையா? நினச்சி பாருங்க. அதனால தான் எங்கேயோ இருக்க இங்கே வரான். இன்னைக்கு திருவண்ணாமலை போங்க, எத்தனை வெளிநாட்டுக்காரன் வந்து சுற்றிட்டு இருக்கிறான் பாருங்க. அங்கே உட்காந்துருக்கவன் பூரியும் புரோட்டாவும் சாப்பிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பான்.
அவன் பாட்டு நிம்மதியாக டிஃபனை சாட் போட்டு கடலை பொரியை சாப்பிட்டுட்டு பச்சிவா போட்டா சாட் போட்டு கம்முன்னு உட்காந்துருப்பான். அவன் அங்கிருந்து வரவன் உத்தராட்சம் மாலையை வச்சுக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய பேசாமல் சுற்றிட்டு இருப்பான். நம்மளால பேசிக்கிட்டே சுற்றுவான், தின்னுக்கிட்டும் பேசிக்கிட்டுமே சுற்றிட்டு இருப்பான். ஏதாவது வாங்கி கடையில் வச்சோன்னா தீர்ற வரைக்கும் அடுத்த கடை வரைக்கும் வந்தால் தீர்ந்து போச்சுன்னா அடுத்த கடை ஏதாவது வாங்கி இது கேட்டு கிரிவலம் பேர், இதுக்கு பேர் கிரிவலம். எப்படி சுற்றுறோம் நம்ம? இப்படி தாங்க கிரிவலம் சுற்றுறோம். என்னைக்காவது பேசாமல் சுற்றி இருக்கிறோமா என்ன? அன்றைக்கி தான் என்னென்னலாம் பேசணுமோ மொத்தமாக கணக்கு போட்டு, டே அவன் அப்படிடா, டே அவன் எப்படா, அவன் அப்படிடா எப்படான்னு மொத்தத்தையும் பேசிட்டு வந்து சுற்றி வந்து கிரிவலம் சுற்றி வந்தாச்சு. அப்புறம் எப்படிங்க பாவம் தீரும்? தீரணும் இல்லை, எப்போ தீரும்? நீங்கள் அவனை நினைச்சா தானுங்க தீரும். நினைந்தால் பாவம் தீர்க்கின்ற அண்ணாமலை. அது நினைத்தா தானே. நீங்கள் அவனை நினைக்கணுமில்ல, அது முக்கியமில்ல. இதான் சொல்ற, காசிக்கு போய் கருமம் தீரலைங்கிற கணக்கு தானே இது. எனவே நம்ம இங்கிருந்து பேருந்தில் செலவு செய்து கொண்டு போவது முக்கியமல்ல. அங்கே போனால் அண்ணாமலையாருக்காக வந்திருக்கிறோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம். இறங்கினத்திலிருந்து அவசியமற்ற வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு நீங்களே தான் உங்களுக்குள்ள ஒரு விண்ணப்பத்தை செய்து கொள்ளணும். ஒரு மௌனமாக இல்லையா, தேவாரம் பாடிட்டு போவோம், எனக்கு பாட்டு தெரியாதியா, மௌனமாக போவோம். அப்படி போய் அண்ணாமலையார் போய் நில்லுங்க, அவர் பேசுகிறாரா இல்லையான்னு பாருங்க. நாம் இப்போ அப்படி இல்லையே, நாம் முழுக்க முழுக்க கவனச்சிதறலோடு தாங்க போடுறோம். கடைசி நிமிடம் வரைக்கும் போய் நிற்கிற வரைக்குமே அப்படித்தான் போகிறோம். எனவே அதெல்லாம் பக்தி என்பது. பக்தி எப்படி இருக்கணும்? அவர் அவர் தான் நினைப்பில் இருக்கணும். அவரை தவிர்த்து வேறு நினைப்பே இல்லாத ஒரு நிலையில் இருந்தால் தான் அந்த பொருள் உங்களிடத்தில் பேசுவது புலப்படும், இல்லைன்னா புலப்படக்கூடியது அல்ல. சரி, இங்கே வந்துடுவோம். இப்போ உண்மை விளக்கம் உரை செய்யக்கூடியவர் என்ன சொல்றார்? பொய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாக மெய் காட்டும் மெய்கண்டாய். ஒரு அருமையான சொல். இப்படிலாம் பாட்டை ரசித்தோம்னா இன்றைக்கி நம்ம வகுப்பு இப்போ எத்தனை பாட்டு நடத்துவோம்னு பாருங்கள். சிலபஸ் கவர் பண்ணி ஆகணும். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் அப்படி சொல்லி போகிறோம், பின்னாடி போக கொஞ்சம் வேகமாக போயிடுவோம். அதுக்காக சொன்னேன், பொய் காட்டி பொய் அகற்றி. எனவே நிலை மாற்றத்துக்கு உட்பட்ட பொருள் இது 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 என்று என் குருநாதன் எனக்கு காட்டினான். காட்டிய பிறகு அது வந்து நீக்கினான். நீக்குவது எப்படி? எங்கள் உடம்பு பொய்ன்னு காட்டிட்டார். சரி, உடம்பை நீக்கணும், என்ன பண்ணலாம்? அவ்வளோதான். என்ன வேலை? ஒன்று அவரே ஏதோ ஒன்று பண்ணணும், இல்லை நாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாமா என்ன? இங்கே நீக்குதல் அது பொருள் அல்ல. உடம்பின் மீது நான் இதுகாரும் வைத்திருந்த பற்றை விடுவது. எனவே நீக்கம் என்ற சொல்லுக்கு பெயர் பற்றை விடுவது என்று பொருள். அதை விட்டு போட்டு உடம்பையே விட்டு விடுவதுன்னு பொருள் இல்லை. ஏன் உடம்பு விட்டுட்டீங்க சாதிக்க முடியாது. உடம்பை வச்சு தான் சாதிக்கணும். இந்த பொய்யை வச்சுக்கிட்டு தான் மெய்யை தேடணும். இந்த பொய்யை விட்டுட்டிங்கன்னா மெய்யை பிடிக்க முடியாது. பொய்யை கொண்டு தான் மெய்யை தேடணும். இந்த பொய் மெய்யை பிடிக்கிற வரைக்கும் தேவை இருக்கிறது.
எனவே உடம்பு நமக்கு தேவை, மறந்துடக்கூடாது. ஆனால் உடம்பே தேவையில்லை. உடம்பு தேவை எது வரைக்கும்? அந்த மெய்ப்பொருளை காணுகிற வரைக்கும் இந்த உடம்பின் தேவை நிச்சயம் உண்டு. கண்டுவிட்டால் கழட்டி போட்டுடலாம், அது வரைக்கும் தேவை. எப்போ அந்த தேவை யார் யாருக்கு எந்த காலகட்டத்தில் நிறைவேறுமோ அதை பொறுத்தது. எனவே இந்த பொய் என்கிற உடம்பு, அப்போ உடம்பின் மீது பற்றை நீக்கின்னு அர்த்தம். இப்போ உலகத்தின் மீது உள்ள பற்றை நீக்கி. அப்போ எது பொய் அப்படின்னு கேட்டால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த அஞ்சும் கலந்து தான் உலகம், அஞ்சும் கலந்து தான் உடம்பு. எனவே உடம்பும் பொய், உலகமும் பொய். அப்போ இந்த பொய் என்கிற இதெல்லாம் நிலைமாற்றத்துக்கு உட்பட்டது என்று என் குருநாதன் எனக்கு காட்டினான். காட்டியதோடு விட்டுட்டாரா? இல்லை, அதன் மீது பற்றி அழுந்தி கிடந்த என்னை அதிலிருந்து நீக்கினான். எனவே பொய் காட்டி பொய் அகற்றியாச்சு. சரி, அடுத்து என்ன பண்ணார்? நிலையான பொருள் இது, நிலையான பொருள் இது என்று காட்டினான். அந்த மெய்ப்பொருளுக்குத்தான் சத்து என்று பெயர். நிலையானது, நிலைத்த இன்பத்தை தருவது. எது நிலையானதோ அதுதான் இன்பம் தரும். எது நிலையான இன்பத்தை தரும். எனவே நிலையான பொருளாகி இறைவன் அப்படிங்கிற பொருளை என் குருநாதன் எனக்கு காட்டி அவற்றோடு கூடுமாறு செய்தான். எனவே பொய் காட்டி பொய் அகற்றி, அதுக்கு அடுத்த சொல் பாருங்க, அதான் அந்த மெய் என்கிற இன்பம் எங்கே இருக்குன்னு சொல்றார். போத ஆனந்த பொருளாம் மெய். இந்த சொல்ல அப்படியே பாருங்க. போதம் என்றால் அறிவு. அறிவால் அனுபவிக்கப்படுகிற ஆனந்தம் எதுவோ அதுவே மெய். இப்போ பொய்க்கு என்ன விளக்கம், மெய்க்கு என்ன விளக்கம்னு பார்த்துக்கொள்ளுங்க. நம்முடைய உடம்பு அஞ்சு பூதங்களால் ஆனது, அது பொய். அந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அந்த உயிர் என்ற பொருள் அறிவானது. அந்த அறிவுக்குள்ள ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு என்னைக்கு அமைகிறதோ அந்த அறிவினால் பெறப்பெறுகிற ஆனந்தம்தான் மெய். அறிவால் பெறப்பெறுகிற ஆனந்தம்தான் மெய். அப்ப மெய் என்கிற ஒன்று அல்லது பேரின்பம் என்கிற ஒன்று உடம்பால் பெறப்படுவதல்ல, அது அறிவால் பெறப்படுவது. நீங்கள் உடம்பின், நமக்கு முதல்ல அந்த உண்மை விளங்கணும். இந்த உடம்பு என்பது வேறு, உடம்பென்ற கூட்டுக்குள் தங்கியிருக்கிற உயிர் என்ற பொருள் வேறு. ரெண்டு பொருள் கலந்து ஒன்று போல் இருக்கிறது. நாம் நினச்சிருக்க உடம்பு தான் உயிர், உயிர் தான் உடம்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, உடம்பு வேறு, உயிர் வேறு.
ரெண்டும் ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஒன்றா நிற்கிது. ஏன்? இறைவன் ஆணைக்கு கட்டுப்பட்டு அவர் கணக்கு எழுதி வச்சிருக்கிறார். இத்தனை ஆண்டுகள், இத்தனை மாதம், இத்தனை நாட்கள், இத்தனை மணி நேரம், இத்தனை வினாடி இந்த கூட்டுக்குள் இந்த உயிர் என்ற பொருள் தங்கியிருக்க வேண்டும் என்று விதித்து வச்சிருக்கிறான். அத்தனை மணி நேரம் அது கடக்கும். அந்த நேரம் முடிஞ்சிச்சுன்னா கழட்டி விட்டுடுவார், இது பறந்துடும், அவ்வளோ. அணி அந்த உடம்புக்கும் அந்த உயிருக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. எது போல முட்டைக்குள் இருக்கிற உயிர் பக்குவப்படாத வரை முட்டையில் ஒட்டி கொண்டே நிற்கும். ஆம்லேட் சாப்பிடும்போது சாப்பிட்ருவோமா இல்லையா? அப்படி உடச்சி இப்படி ஊற்றுனோம்னா அப்படியே ஓட்டில் ஒட்டிக்கிட்டே ஒழுகும் இல்லைங்களா? இது அந்த வெள்ளை கருவும் மஞ்சள் கருவும் இருக்கிறது. அதுவே அந்த கோழி என்கிற அந்த உயிரினம் தன் உடம்புல வச்சு அடை காக்குது அந்த முட்டையை. நாள்தோறும் நாள்தோறும் அடை காத்து கொண்டே வருது. ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த முட்டை உடைத்து கொண்டு கோழி குஞ்சு வந்துருச்சு. இப்போ அதில் இருந்த குழம்பு என்னாச்சு? அதாங்க அந்த உயிர். இப்போ அதை ஒட்டி கொண்டு இருந்தது பற்று விட்ட உடனே முத்தி அது அந்த ஓட்டுக்கும் அந்த கரு ஆகிய குழம்புக்கும் இது உரு பெற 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 அந்த ஓட்டினுடைய சம்பந்தம் விட்டுருது. விட்டவன் என்னாச்சு? முட்டையை உடஞ்சிருத்து அது வெளியே வருகிறது. இது கோழியாக இருப்பதுனா தாய் கோழியோடு சுற்றுது. இதே காக்கா குருவி அந்த என்ன பண்ணும்? அந்த ஓட்டை உடச்சி பறந்து போயிடும். அப்போ உடம்பென்ற கூட்டுக்குள்ளே உயிர் என்ற பொருள் தங்கி இருக்குது. நாம் இப்போ பக்குவப்படாத நிலையில் நம்மெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம். உடம்பு தான் நான், நான் தான் உடம்பு ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஞானிகளுக்கு அப்படியே எடுத்து கட கட கடன்னு ஆடும். எது? தேங்காய் இருக்கு இல்லைங்களா? கொப்பரை தேங்காய் பார்த்துருக்கோம்னா அது பார்த்தீங்கன்னா தெரியும், வெயிட்டே இருக்காது. கொப்பரை தேங்காய் எடுத்திங்கன்னா எடை இருக்காது. ஏன்? அந்த ஓட்டுக்குள்ளே அந்த பருப்பு பழுத்து முதிர்ந்த நிலையில் ஓட்டையோட ஒட்டாமல் நிற்கும். எடுத்தால் கடகடன்னு ஆடும். அதுவே இளநீராக இருந்தால் என்ன இருக்கும்? கூடுதலான எடை இருக்கும். அந்த அந்த க அந்த இது முத்த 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 எடை குறைஞ்சிக்கிட்டே போகும். காய்ந்து விட்டால் எந்த ஓட்டிலிருந்து பிரிக்க முடியாமல் கடந்த அந்த பருப்பு தனியாக நிற்கிது. நம்ம நாள்தோறும் தேங்காய் வாங்குகிறோம், உடைக்கிறோம், ஒரு கத்தி போட்டு ஒரு கீறு கீறு போட்டு அது எடுக்கிறக்குள்ளே எவ்வளோ கட கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். அதே முதிர்ந்துச்சுன்னா உடைச்சோம்னா தனியாக ஓடு தனியாக வந்து பருப்பு தனியாக நிற்கிது. இதுதாங்க ஞானியினுடைய உள்ளம். அவன் உடம்புன்ற கூட்டுக்குள்ளே தான் இருப்பான், ஆனால் ஒட்டாமல் இருப்பான். நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஒட்டி வாழ்பவர்கள். இது இந்த உடம்பு தான் நான், இந்த உடம்பு தான் நான், நான் தான் உடம்பு. அப் அதை தான் இந்த நிலையில் இருப்பவன் இந்த ஆனந்தத்தை அனுபவிக்க மாட்டான். ஏன்? இந்த ஆனந்தம் அறிவால் பெறுகிற ஆனந்தம், கண்ணில் பார்த்து பெறுகிற ஆனந்தம் அல்ல, காதில் கேட்டு பெறுகிற ஆனந்தம் அல்ல, நாக்கில் சுவைக்கிற ஆனந்தம் அல்ல. இது அறிவால் பெறுகிற ஆனந்தம். இதான் ஐம்புலனுக்கு எட்டா இன்பம். இதுக்கு பேர் ஐம்புலனுக்கு எட்டா இன்பம்.
அப்படின்னு பெரியவர்கள் அதை பதிவு செய்கிறார். அதனால் ஞானிகாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் உடம்பின் மீது இருக்கிற பற்றை விட்டு நிற்பான். அதனால் அவனுக்கு அது அது ஒரு பொருட்டல்ல. எனவே அறிவால் பெறுகிற ஆனந்தம்தான் பேரானந்தம். உடம்பால் பெறுகிற ஆனந்தம் சிற்றின்பம்னு பேர். அது பேரின்பம், இது சிற்றின்பம். ஏன்? கண்ணு காது மூக்கு வாய் நல்ல அருமையான சாம்பார் சாதம்ங்க அவன் ரசித்து சாப்பிட்டா அது சிற்றின்பம். இதை கடந்து அந்த திருவருள் அழுந்தி நிற்பவனுக்கு சாம்பார் சாதம் இனிப்பாக தெரியாது. அவனுக்கு உலகியல் பொருள்கள் என்னவா இருக்காது, ஏ ஒரு இன்பமாக தெரியாது. ஏன்? அவன் பேரானந்தத்தை அனுபவினுக்கு இந்த உலகப் பொருள்கள் இன்பம் தராது. இதுதான் அடிப்படை. அதனால் அவனால் விட்டு நிற்க முடிகிறது. நமக்கு அது தெரியாதனால நாம் இன்னும் இந்த மெய் பற்றிய சுவைகளையே அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு இந்த இந்த ஐந்து பொறி வழியாக பெறுகிற இன்பத்தை தான் நாம் நுகர்ந்துட்டுருக்கிறோம். எனவே பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளா மெய், அறிவால் அனுபவிக்கப்படுகிற இன்பம் எதுவோ அதுவே மெய். அந்த மெய் என்கிற இன்பத்தை காட்டுவதனால் அவர் மெய் கண்டார். எனவே மெய் அப்படின்னார். போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் அப்படின்னு விண்ணப்பம் அப்படின்னு அர்த்தம். பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம்னு அர்த்தம். அப்பர் சாமி வாக்கு, பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். தூங்கானை மாடம் என்கிற பெண்ணாகடத்து தல தேவாரத்தில் அப்பர் சாமி அருளியிருக்கார். பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் விண்ணப்பம். சரி, பொய் காட்டா மெய்யா. ஏன் முன்னையே சொல்லிட்டாரு, திருப்பி ஏன் சொல்லணும்? இப்போ சொல்வது அவர் சொல்லுகிற சொல் ஒவ்வொன்றும் சத்தியம். பொய் காட்டா மெய்யா. அவர் சொல்லிட்டார்னா உண்மையைத்தான் சொல்வார், அவர் மாற்றி சொல்ல மாட்டார். பொய் காட்டா மெய்யா. சரி, திருவெண்ணை வித்தக, திருவெண்ணெய்நல்லூர் என்ற திருத்தலத்தில் எழுந்தருளிய சதுரப்பாடு உடையவனி. வித்தகம் அப்படின்னு சதுரப்பாடுன்னு பேர். பெரிய புராணம் படித்தவங்களுக்கு தெரியும். இறைவன் நம்பி ஆரூரரை தடுத்தாட்கொள்ள வருகிற பொழுது திருமண பந்தரடை வந்து நின்றார். நீ என்னுடைய அடிமைனார். அவர் இல்லைன்னார். மறுத்து பேசி கொண்டிருந்தார். அப்போ தான் சொன்னார், வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் என்றார். வாரு, இந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்காதையா, வித்தகம் பேசாத. ஏன் நீ எங்கிட்ட பேசக்கூடாது? அது யார்? சிவபெருமான் சொல்லார், நீ வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் என்றார்னார். அப்போ தான் பெரியவரே, நீ யாரியா, எந்த ஊர்ந்து வரையா, என்னைய கொஞ்சம் விசரமாக சொல்லுயா அப்படின்னு கேட்டார். எனவே வித்தகம் என்பதற்கு சதுரப்பாடு என்று பெயர். எனவே சதுரப்பாடு உடையவரே. அப்போ அங்கே சிவபெருமானை சொன்னது இங்கே குருநாதர் சொல்லுவார், வித்தக சுத்த வினா. அது என்ன வினாவில் சுத்தமான வினா ஒன்று இருக்கா என்ன? அறிவை தூய்மையாக்குகின்ற வினான்னு அர்த்தம். என் அறிவுக்குள்ளே அழுக்கு நிறையா இருக்குது, நான் சில கேள்வி கேட்குறேன், இதுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா என் அறிவும்